நண்பா எல்லாமே எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் இஃப்கோவோட nano urea ப்ளஸ் அப்படின்ற ஒரு யூரியா லிக்விட் தான் பார்க்க போகிறோம். ஸோ விவசாயத்தில் இதை எப்படி பயன்படுத்துறது, இதோட பயன்பாடு என்ன அப்படின்றத ரொம்பவே தெளிவாக பார்ப்போம். ஸோ சின்னதாக ஒரு ஸ்பான்சர் கண்டென்ட்டோட வீடியோ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம்.
This video sponsored by SBO Private Limited, Tiruvannamalai. Digital marketing துறையில் அனைத்து விதமான மக்களுமே பயனடையக்கூடிய வகையில் பலவிதமான வேலை வாய்ப்புகளை இவங்க உருவாக்கி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஸ்க்ரீனில் தெரிகிற WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Suresh Vet Tech, the videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and we will never take any responsibility for it.
நண்பா, இந்த இஃப்கோ நேனோ யூரியாவில் பார்த்தீங்க அப்படின்னா நைட்ரஜன் அளவு 20% இருக்குது. அதாவது தலைச்சத்துன்னு பார்க்கும்போது 20% இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம விவசாயத்தில் எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா, அதாவது எந்த வகை பயிராக இருந்தாலும் சரி, உளுந்து, தானியங்கள், சோளம், கம்பு, இதே போல் எந்த வகை தானிய பயிராக இருந்தாலும் சரி, மரவள்ளி கிழங்கு, இதே போல் எந்த பயிராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு அதோட தலைச்சத்து வளர்ச்சி குன்றி இருக்குது, அதனுடைய வளர்ச்சி இல்லாமல் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இந்த இஃப்கோ nano urea ப்ளஸை நீங்கள் பயன்படுத்தலாம். இது எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா ஸ்ப்ரே வழியாக பயன்படுத்தலாம். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டருக்கு 2லேருந்து 4 மில்லி பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு கம்பெனி தரப்பில் சொல்கிறாங்க. நம்ம 5 மில்லி வரைக்கும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதை போடுற பட்சத்தில் நமக்கான நைட்ரஜன் தலை சத்து இதெல்லாம் கிடைக்கிறதுனால நமக்கு வந்துட்டு அதோட வளர்ச்சி ரொம்பவே குயிக்காக தெரியும் ரிசல்ட்டு. இந்த இஃப்கோ nano urea ப்ளஸை பயன்படுத்தும் போது நம்ம மண் வழியாக கொடுக்கக்கூடிய நார்மல் யூரியாவை போடலாமா அப்படின்னா கண்டிப்பாக போடணும். ஆனால் அளவு வேணும்னா குறைச்சிக்கலாமா? அதாவது அதிகமாக இப்போ உதாரணத்துக்கு ஒரு 50 கிராம் போடுற இடத்துல ஒரு 25 கிராம், 30 கிராம் அந்த மாதிரி அளவை குறைச்சி போடலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா இதை வந்துட்டு கொடுக்கறதுனால நம்ம வந்துட்டு முழுசாக வந்துட்டு அதை கம்மி பண்ணலாமான்னா கம்மி பண்ணக்கூடாது. நண்பா, நார்மலாக மண் வழியாக கொடுக்கக்கூடிய யூரியா பார்த்தீங்கன்னா 10லேருந்து 15 நாட்கள் வேலை செய்கிறதுக்கு எடுத்துக்கும். அந்த nano urea பார்த்தீங்க அப்படின்னா 2லேருந்து 3 நாட்களுக்குள்ளேயே இதுக்கான தன்மை வந்துட்டு வேலை செய்ய தொடங்கிடும். ஸோ அதனால் இந்த nano urea வந்துட்டு பயன்படுத்துறதுல ரொம்பவே சிறப்பு இதுதான். இது வந்துட்டு எந்த மாதிரி நேரத்தில் பயன்படுத்தலாம் அப்படின்னா, நீங்கள் பயன்படுத்தக்கூடிய பயிர் எந்த வகை பயிராக இருந்தாலும் சரி, அது தானிய வகை பயிராக இருந்தாலும் சரி, இல்லை கிழங்கு வகை பயிராக இருந்தாலும் சரி, அதனுடைய வளர்ச்சி குன்றி இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் பயன்படுத்தலாம். அதாவது தலைச்சத்து இல்லை அப்படின்ற பட்சத்தில் எந்த ஒரு பயிருமே வளர்ச்சி குன்றி தான் இருக்கும். ஸோ அந்த நேரத்தில் அந்த nano urea ப்ளஸ் அப்படின்றத நீங்கள் பயன்படுத்தலாம். இப்போ மக்காச்சோளம் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா அதோட பயிர் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா கருது வாங்குறதுக்குள்ளே நீங்கள் பயன்படுத்தலாம். அதுக்குள்ளே தான் அதோட வளர்ச்சி இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் பயன்படுத்தும் போது அதுக்கு தகுந்த மாதிரி அதோட வளர்ச்சி நல்லாயிருக்கும்.
இப்போ உதாரணத்துக்கு நிலக்கடலை இந்த மாதிரி பயன்படுத்தும் போது அது பூ வர்றதுக்கு முன்னாடியே பயன்படுத்தணும். உளுந்து இந்த மாதிரி பயன்படுத்தும் போது அதை கிளை கழிக்கிற நேரத்தில் பூ விடுறதுக்குள்ளேயே பயன்படுத்தணும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் பயன்படுத்தும் போது அதனோட வளர்ச்சி பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ ஒரு முறையில் வேலை செய்யலாம் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் அடுத்த வாரம் கூட தொடர்ந்து அடிக்கலாம். ஸோ இது வந்துட்டு இதனால் பாதிப்பு பெருசாக இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது பயன்படுத்தும் போது அதோட பயன்பாடு எப்படி இருக்குது அப்படின்றது தெரியும். ஸோ இதெல்லாமே ஃபியூச்சரில் நம்ம பயன்படுத்தும் போது எப்படி இருக்குது அப்படின்றத நான் ரொம்பவே டீட்டெயிலாக வந்துட்டு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நண்பா, மீண்டும் ஒரு முறை ஞாபகப்படுத்துகிறேன். இஃப்கோ nano urea பார்த்தீங்கன்னா 2லேருந்து 4 மில்லி வந்துட்டு கம்பெனி தரப்பில் பயன்படுத்தலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் பொதுவாக பயன்படுத்தக்கூடிய மக்கள் பார்த்தீங்கன்னா 5 மில்லி வரைக்கும் பயன்படுத்திகிட்டு இருக்கேன், எனக்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் நானும் வாங்கியிருக்கேன். ஸோ நானும் பயன்படுத்தி பார்க்குறேன். பார்த்துட்டு என்னோட அனுபவங்களை கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஃபியூச்சர் அப்டேட்டுக்கு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஃபியூச்சரில் பலதரப்பட்ட பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். நன்றி நண்பா.